இவ்வளவு நேரம் எங்க ஏய், உள்ள இருந்தேன். எதுக்கு இப்படி தட்டிட்டே இருக்கீங்க?
ஐயோ நான் இருங்க, நான் ஒரு interview எடுத்துக்கிறதுக்கு இருங்க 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 ஏங்க ஏங்க கொஞ்சம்ங்க, தயவு செஞ்சு என்னை விடுங்க.
ஏய்
நன்றி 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 நன்றி, வணக்கம்.
எங்க அண்ணாவோட வீடியோ. குமாரு வாடா.
சரி ஓகே பண்ணிடுங்க.
குமாரு.
உங்களுக்கு இப்ப கேர்ள் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு வந்து உங்களுக்கு முன்னாடி இருந்திருப்பாங்களா யாராவது? இங்க மாறுறதுக்கு முன்னாடி கேர்ள் ஃப்ரெண்டுன்னு யாருமே இல்லையா?
ம். இருக்காங்க.
இருக்காங்க.
ஆ.
அவங்க இன்னமும் இப்ப நீங்க இந்த திருநங்கையா மாறினதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசுறாங்களா அந்த கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்?
ஆ பே பார்த்தா பேசுவோம் அவ்வளோதான். ரொம்ப க்ளோஸ்.
அதான் பேசுவாங்க,
அப்ப இருந்த க்ளோஸ் இப்ப இல்ல. பார்த்தா ரோட்ல பார்த்தா பாய் நல்லா இருக்கியாடி? நல்லா இருக்கேன் அவ்வளோதான்.
அவ்வளவுதான். உங்களை வாடி போடின்னு அவங்க கூப்பிடுவாங்களா?
அவங்கள கூப்பிடுவான்.
ஆ ஆ சரி ரைட்டு ஓகே.
வாடா போடான்னு தான் கூப்பிடுவாங்க. வாடி போடி நான் தான் அவள வாடி போடின்னு கூப்பிடுவேன். அவங்கலாம் யாரும் கூப்பிட மாட்டாங்க.
இப்போ என்னன்னா, நீங்க சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கிறீங்கல்ல, ஆணா மாறுறதுக்கு முன்னாடி, இது பெண்ணா மாறுறதுக்கு முன்னாடி அப்போ வந்து யாரையாவது லவ் பண்றீங்களா?
ம். ம். லவ் பண்ணதெல்லாம் வந்து அந்த அளவுக்கெல்லாம் எப்படி சொல்றது?
ம் ம்
அதெல்லாம் அப்படிலாம் ஆ லவ் லெட்டர் வேணா எனக்கெல்லாம் வந்திருக்கு ஸ்கூல் படிக்கும்.
சைட் அடிச்சிருக்கீங்க, லவ் இல்லை பெருசா. ஆ நீங்க பையனா இருக்கும்போதே லவ் லெட்டர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
நான் பையனா இருக்கும்போதே. ம். என் பேர் வந்து சொல்லக்கூடாது.
பாருங்க எத்தனை லெட்டர் வந்துருக்கும். சரி சொல்ல வேணாம்.
என் பேர வந்து அது எழுதி I love you டா அப்படின்னு சொல்லி டா டான்னு டீன்னு போடுவாங்க, டான்னு போடுவாங்க.
ah டான்னு போட்டு அனுப்பிச்சாங்களா? டா டீனு. ஓகே ஓகே. எத்தனை பேர் போட்டு அனுப்பிச்சிருப்பாங்க அந்த மாதிரி அப்ப?
ஒரு ரெண்டு, மூணு லெட்டர் வந்திருக்கு.
ஆ சரி.
அதெல்லாம் வச்சிருந்தேன் வீட்ல.
ஆ
நான் வந்து வீட்ட விட்டு வந்த பிறகு அதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சாட்ருக்கு.
அப்படி உங்ககிட்ட லவ் சொன்னாங்கல்ல, லவ் சொன்ன அந்த பசங்களை மறுபடியும் நீங்க திருநங்கையா மாறினதுக்கு அப்புறம் பாத்துருக்கீங்களா?
ஆ. ஆ. இன்னும் பார்க்கல.
பார்க்கணும்னு ஆசை இருக்கா?
நான் ஆஹ எனக்கு விருப்பம் இல்ல.
ம்
ஆனா பார்த்து பேசணும்னு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பார்த்தா பேசுவீங்க, அவங்களே பேசலனாலும் டேய் அதை நான் தான்டா அப்படின்னு போட்டு பேசுவீங்க.
ஆ. அவங்க பார்த்தா பேச நான் கூப்ட்டு பேசுவேன். கண்டிப்பா.
ஓகே சரி, மாறிட்டீங்க. இப்ப மாறினதுக்கு அப்புறம் உங்ககிட்ட எத்தனை பேர் லவ் சொல்லியிருப்பாங்க?
ஆ. ம். சொல்லியிருக்காங்க. ஒரு நான் ஒரு பத்து, பதினஞ்சு பேர் சொல்லியிருக்காங்க.
பதினஞ்சு பேர் லவ் சொல்லியிருக்காங்க. இதுல யாராவது ட்ரூ லவ்வா, நான் நீ இல்லைன்னா நான் அந்த உலகத்துல இருக்க மாட்டேன், நான் அப்படி ஆயிடுவேன் இப்படி அந்த மாதிரி யாராவது
அந்த மாரிலாம் சொல்லிக்கிற அளவுக்கு யாரும் இல்ல.
சும்மா பேருக்கு I love யூங்க, வேணா வாங்க இல்லைன்னா போங்க அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஆ. ஆ.
சரி ஓகே ஓகே. ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க போல.
அப்படிலாம் இல்லைங்கண்ணா.
சரி, இப்ப இப்ப நீங்க யாரையாவது லவ் பண்றீங்களா?
ஆ.
உங்களை வந்து லவ் பண்றது சார், நீங்க யாரையாவது லவ் பண்ணணும்னு நினைச்சு இருக்கீங்களா, இல்ல பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம். ஆ இருக்கேன்.
அந்த மாதிரி இருக்கு, ஒரு ஓரமா இருக்கு, இன்னும் ஃபுல்லா நடக்கல.
ம். இருக்கு. ஆ அதுவும் இருக்கு. இல்லாமலாம் இல்ல.
ம் அவங்க லைஃபா லைஃப்ல லைஃப் பார்ட்னரா கிடைச்சாங்க உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா?
இருக்கு. ரொம்ப ஹேப்பியா இருப்பேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
ரொம்ப அப்பா முகத்துல வந்து இப்பதான் வந்து இவ்வளவு இவ்வளவு பெரிய சந்தோஷம் நம்ம பாக்குறோம்.
நெஜமாலுமே அவங்க மட்டும் என் ல லைஃப் பார்ட்னர் கிடைச்சாங்கன்னா, கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
ம் ஆ ஓகே. அவங்க என்ன வேலை பாக்குறாங்க அந்த மாதிரி ஏதாவது?
இதெல்லாம் எப்படி சொல்றது? இல்ல, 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 இல்ல.
அது பேர் நம்ம சொல்லணும். வேலைன்னா என்ன மாதிரி வேலை அது வேணாம். ஓகே சரி ஓகே.
ம்.
படிச்ச ஒரு அந்த மாதிரி படிச்ச வேலையா இல்லை கைத்தொழிலா அந்த ஐடி கம்பெனி அந்த மாதிரி?
இல்ல படிச்சிருக்கேன்.
படிச்சுட்டு அதான் படிச்சுட்டு அந்த வேலைக்கு சம்மந்தமா பண்ணிருக்காரா, இல்ல கைத்தொழில் பண்றாரா, இல்ல கடை வச்சிருக்காரா, அந்த எதுவுமே வேணாமா?
ஆ. அதெல்லாம்
சரி வேணா போட்டு விட வேணாம். சரி ஓகே. எந்த காதலா இருந்தாலும் நல்லா ரொம்ப ரொம்ப உங்க மேல லவ் பண்றாங்க, உடனே ஓகே பண்ணிடுங்க. ஓகே. இப்போ இவ்வளவு அந்த லவ்வர் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்ன உடனே நீங்க அப்படியே புன்னகிச்சு அப்படியே சத்தமா பேசுனீங்க. இப்ப இவ்வளவு நேரம் ஒரு சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க பாருங்க. இதுதாங்க அந்த அன்பு, இதுதாங்க காதல். இந்த காதல் ஆஹ்
நான் காதல் சொல்ல முடியாது. நான் அவங்க மேல ரொம்ப பாசமான வச்சிருக்கேன்.
அதான் எவ்
என் கஷ்டத்துலயும் சரி, என் துக்கத்துலயும் சரி, என் சந்தோஷத்துலயும் சரி, எல்லாத்துலயும் அவங்க என் கூட இருக்காங்க.
அவங்க எவ்வளவு நாளாச்சு நீங்க அவங்கள பார்த்து, அந்த அன்பு காதலனை பார்த்து?
உம் நான் அவங்கள பார்த்திருப்பேன் ஒரு ரெண்டு ஒரு நாலஞ்சு வருஷமா பார்த்திருக்கேன்.
சரி, நாலஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்துட்டீங்க. ஃபர்ஸ்ட் மீட்டிங் ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் மீட் பண்ண அந்த டைம்
உம் உம் எப்படி சொல்றது, பார்த்திருக்கேன், ஞாபகம் இருக்கு.
அந்த எப்படி அது ஞாபகம் இல்லை இருக்கு?
ஹோட்டல் கடைக்கு நாங்க போனோம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ஆ ஓகே. ஹோட்டல்ல போயிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்து மாக்கிட்டீங்களா? அவரும் மாக்கிட்டாரா?
அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல.
ம் ம்
நல்ல ஒரு ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அது எனக்குள்ள இருக்கிறது. அது நல்ல ஒரு ஃப்ரெண்டு.
ஆ ஓகே ஓகே.
நல்லா
சரி ஓகே, அது விடுங்க. அது ஃபர்ஸ்ட் மீட்டிங், அதை நம்ம வந்து கிள கலர வேண்டாம். ரொம்ப வெக்கப்படுறீங்க. உண்மையிலுமே தங்கமான அந்த காதலன் உங்களுக்கு கிடைப்பாரு.
இல்ல இல்ல வேணாம், கிடைக்கும். அவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் கிடைச்சு அவங்க சந்தோஷமா நல்லா இருந்தா ஓகே. அந்த கூத்தாண்டவர்கிட்ட கண்டிப்பா வேண்டிக்கிறேன். அவங்க நல்லா இருந்தா ஓகே.
சரி ஓகேங்க. கூத்தாண்டவர் வந்து நல்லபடியா எல்லாமே வைப்பாரு. இப்போ அவரு வந்து இருங்க, அவர் வந்து உங்களை விட்டுட்டு வேணான்னு வேற ஒரு கல்யாணம் பண்ணா நீங்க சந்தோஷப்படுவீங்களா, துக்கப்படுவீங்களா, வருத்தப்படுவீங்களா?
நான் அதே நான் ஒன்று சொல்றது தப்பா நினச்சிக்காதீங்க.
ம்.
நான் ஏற்கனவே நான் ஒருத்தர் லவ் பண்ணேன்.
ஓ, ஏற்கனவே ஒரு லவ், இது ரெண்டாவது.
அவர் பேர் வந்து சீனி.
சரி.
அவர் பேர் தாராளமாக சொல்லுவேன்.
ம் ம்.
அவர் பேர் வந்து சீனி. லவ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு வருஷமா இருந்தேன். அவங்க நான் தனியாக எங்கள் வீட்டில் மேரேஜ் ஆகி நான் வீட்டில் இருந்தேன், அவங்க அவங்க வீட்டில் இருந்தாங்க.
மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்களா?
ம் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
எங்க கோவில்ல?
பண்ணி கோயிலில் ஆ மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
தனியா யாருக்கும் தெரியாம? ஆ ஓகே. ம்
மேரேஜ் பண்ணிவிட்டு அவங்க வீட்டில் எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் பெரிய பிரச்சனை ஆகிட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் சண்டை வந்து பேசாமல் இருந்தோம்.
ம்.
அப்புறம்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனையாயிருச்சு. அப்புறம் வேணான்னு சொல்லி ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு சிம் ரொம்ப சண்டை போட்டு அது பெருசாகி அவங்க
சரி, வேணான்னு விட்டுட்டு வந்துட்டீங்க. நீங்க வந்துட்டீங்களா, அவரு போயிட்டாரா?
அவங்க போயிட்டாங்க வேணான்ட்டு. நான் வேணான்னு சொல்லவும் தாலியெல்லாம் கழட்டி கொடுத்துட்டேன்.
சரி. தங்கத்திலேயே மஞ்சள் கயிறா?
தங்க தாலி போட்டிருந்தேன்.
பரவாயில்லையே, தங்கத்தை அவரு வாங்கி கட்டி கொடுத்தாரு, நீங்க வாங்கினீங்களா?
அவங்க அவங்க இல்லை, அவங்க வாங்கி கொடுத்தது தான்.
உங்க காதல் கதை வந்து ஒரு நல்லா இருக்கு. ஆஹ் இப்போ பண்ற காதல் நிறைவேறணும்னு நாங்க இறைவனை வேண்டிக்கிறோம்.
காதல்னு சொல்ல முடியாது. அவங்கள என்னோட ஒரு அன்பு, என்னோட ஃப்ரெண்டு, நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு, நல்லா இரு
சரி, அன்பு, உங்களோட அன்பு அன்புக்கான அன்பு. ஆ சரி ஓகே. சரி, தோல் நல்ல ஒரு தோழர், அவர் வந்து உங்க கூடவே கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன்.
ம். கண்டிப்பாங்க.
இப்போ உங்களுக்கு அண்ணன் இருக்காங்க, அண்ணனுக்கு பசங்க இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆ.
அந்த பசங்க உங்களை என்னன்னு கூப்பிடுவாங்க?
அத்தை.
அத்தைன்னு தான் கூப்பிடுவாங்க.
ம்.
சித்தப்பான்னு அந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க.
அந்த என்னை பார்த்ததில்ல அவங்க.
அவங்க பார்த்ததே இல்லையா? அப்ப நீங்க ஏதோ பொருள்லாம் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னீங்க அண்ணன் பையனுக்கு.
ஆஹா ச என்னை பார்த்ததில்லன்னு நான் பையனா இருக்கும்போது என்னை பார்த்ததில்ல.
ஓ ஓகே ஓகே.
அவன் சஞ்சுன்னு ஒருத்தன் இருக்கான். எங்க அண்ணன் பேர் மோகன் சொன்னல, அவங்க பையன் பிறந்து ஒரு பத்து நாள்ல தான் நான் வீட்டை விட்டு ஓடி போனேன்.
ம் ம். அதனால உங்களை நீங்க வந்து அத்தையா தான் பார்த்துருக்கோம்.
அதனால எனக்கு தெரியாது, என்னை அத்தையா தான் பார்த்துருக்கான்.
ஓகே.
சாதனா நான் மாறின பிறகுதான் அவ பிறந்தான். என்ன பெரிய அண்ணனோட பொண்ணுக்கு ஒரு பொண்ணு இருக்கு. அவ நான் மாறின பிறகுதான் பிறந்தான்.
ம் அவங்க எல்லாருமே உங்களை அத்தைன்னு தான் கூப்பிடுவாங்க.
அத்தை ரெண்டு பேருமே
அப்படி அத்தைன்னு கூப்பிடும்போது உங்க மனசுல எப்படி புன்னகையா இருக்குமா?
சந்தோஷமா தான் இருக்கும். ஃபீல் பண்ண நல்லா ஃபீல் பண்ணுவேன், நல்லா நல்லா ஃபீல் பண்ணுவேன்.
சந்தோஷமா இருக்கும். சரி ஓகே.
எங்க கோயிலும் சரி, எங்க சித்தப்பா வீட்டு பிள்ளைங்க எல்லாருமே என்னைய அக்கா, எங்க தம்பிங்க சித்தப்பா வீட்டு பிள்ளைங்க எல்லாருமே என் அக்கா தம்பி, எங்க அண்ணன் வீட்டு பையங்களும் சரி, அம்மாவோட அம்மா வீட்டு பையனும் சரி.
ம் உடைக்கிறாங்க.
ஏய்,
ஏய், எதுக்கு அப்படி தட்டிட்டே இருக்கீங்க? ஏய், எதுக்கு அப்படி தட்டிட்டே இருக்கீங்க?
ஏய், எங்க போன?
ஏய், எங்க போன
எங்க
ஏய், உள்ள இருந்தேன்.
இந்த நேரம் திறந்துட்டே இருக்காங்க.
நாட்டு நாட்டு நாட்டு.
ஒரு நிமிஷம் இரு. ஏய், ஒரு நிமிஷம் இரு. யார் இவரு?
ம்.
யாரு?
நீங்க
ஏங்க இருங்க இருங்க
ஏங்க, இவர் யாரு?
ஒரு நிமிஷம் நாட்டி
ஐயோ,
யாரு?
பண்ணாதீங்க. யார் இவரு?
பேட்டி கொடுக்க வந்தாங்க.
ஏங்க இருங்க, நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். உங்களை பார்த்தா ஒரு பேட்டி எடுக்க வந்தேன்.
நீங்க யூடியூப் சேனல்ல வரலாமா?
யூடியூப் சேனல் வச்சிருந்தாலும் எங்க ரூம்குள்ள எப்படி
எங்க ரூம்குள்ள நீங்க ஏன் வரீங்க?
அவங்க தாங்க கூப்பிட்டாங்க.
வருவப்பா?
அவங்க கூப்பிட்டு நீங்க எப்படி
எங்க அனு நாட்டு எங்க அனுமதி இல்லாம நீ
இல்ல இல்ல இல்ல, ஏ, நானா கூட்டிட்டு வந்தேன்.
நீங்க ஏன் ஓகே.
எதுக்கு கூட்டிட்டு வந்த?
ஐயோ,
என்ன இப்படிலாம் கேட்டா என்னங்க? இருங்க இருங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க எல்லாரும், அதுக்காக இப்படி திட்டாதீங்க.
அதுக்கு எங்க ரூமுக்கு சொன்னாங்க சொல்ல
ஒரு
ஏங்க
வரலாமா?
இல்ல தப்புதான் தப்புதான், சாரி மன்னிச்சுக்கோங்க.
எங்க ரூமுக்கு எங்க அனுமதி இல்லாம நீங்க எப்படி
இல்ல இல்ல உங்க ரூம் தான் உங்க ரூம். நான் ஐயோ நான்
எதுக்கு நீங்க வரலாம்?
எப்படிங்க வரலாம்?
இருங்க, நான் ஒரு interview எடுத்துக்கிறதுக்காக எடுத்து போட்டு அவங்களோட வாழ்க்கை இல்ல அவங்க வாழ்க்கைய
என்ன interview? எனக்கு என்ன interview?
என்ன interview?
அவங்க இருங்க
ஒரு நிமிஷம் இருங்க.
உங்க யூடியூப் சேனல் என்னது?
ஏங்க இருங்க இருங்க.
என்ன interview?
என் யூடியூப் சேனல் நேம் வந்து மிஸ்டர் செட்ராங்க.
Not பண்ணாத.
ஆ என்ன திட்டுறாங்க?
நான் வந்து இந்த திட்டுறாங்க இல்லைங்க, மிஸ்டர் திட்டுறாங்க. நீங்க என்ன திட்டுறாங்கன்றீங்க?
ஏய் குமாரு, அவங்கதான் இவங்க, அவங்கதான் இவங்க.
ஆஹ் பாருங்க அந்த அந்த ஆஹ் அந்த வீடியோ நாங்க ஐயோ ஐயோ ஏங்க இருங்க, ஐயோ இருங்க இருங்க
இன்னும் நிறைய வீடியோ போயிட்டு நிறைய பார்த்துருக்கேன்.
ஏய் ஆவா, ஏய் சொல்ல ஆவார பூ இருக்கான்ல, தாலி
ஒரு நிமிஷம் இருங்க.
ஆமா,
கட்டினது அது இவங்க தான் தாலி எடுத்து கொடுப்பாரு.
ஆமாங்க நாங்க தாங்க நாங்க தாங்க.
அவர்தான் இவரு.
ஐயோ
அதுக்குள்ள என்ன ஏதுன்னு தெரியாம வந்தோடனே கதவை தட்டுறீங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
எனக்கு நீங்க எங்க போனீங்கன்னு தெரியல, அதனால நாங்க டென்ஷன்ல வந்தோம்.
ஏய் நான் இவ- இவங்க வெளிய இருந்தாங்க. ஆக்சுவலி என்னன்னா, நான் வெளியே நின்னுட்டு இருந்தேன்னா ரெடி ஆயிட்டு இவர் வந்தாரு.
ஓகே,
இவங்களும் தான் அவர் கேமரா எடுத்துருக்கல, அவரு வந்தாரு.
ஏங்க கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, கூச்சமா இருக்குங்க.
வந்துட்டு வந்துட்டு
என்னத்துக்கு கூச்சம் இருக்கு?
ஏங்க
எதுக்கு கூச்சம்?
வந்துட்டு பேசிட்டு இருந்தோமா, வந்துட்டு
நான் interview எடுக்கதாங்க வந்தேன், நீங்க என்ன லவர் மாதிரி வந்து உரசுறீங்க?
நாங்க
ஐயோ ஐயோ
பேசிட்டு இருந்தோமா.
நாங்க நார்மல் காமனான பர்சன் தான்.
இருங்க இருங்க ஏங்க,
எங்ககிட்ட உங்களுக்கு என்ன கூச்சம்?
ஆ
இருந்தாலும் பொண்ணா இருக்கீங்க, நான் பையனா இருக்கேங்க, கொஞ்சம் கூச்சம் இருக்கதாங்க செய்யும்.
ஒரு ஒன் செகண்ட், நீங்க interview எடுக்க வந்திருக்கீங்க, interview எடுங்க. நாங்க அதுக்கு உண்டான
நாட்டு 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 சீசா நாட்டு பண்ணாத ரங்கில்.
கை கை விடுங்க. ஐயோ இருங்க இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தள்ளி விடுங்க.
ஆ
அவருக்கு ரொம்ப கூச்சப்படுறாரு.
ஏ சரி சரி ஓகே. அவர் உங்கள்ட்டையும் இவங்கள்ட்டையும் நீங்க பேட்டி எடுத்துக்கோங்க.
ஆஹ் ஓகேங்க, இப்போ உங்க எல்லார்ட்டையும் நான் எடுத்துக்கிறேன்.
ஓகே.
ம்.
ஆனா இப்ப எனக்கு வந்து மனசு வந்து உங்களெல்லாம் பார்த்து இந்த காஸ்டியூம்ல பார்க்கும்போது வேற எனக்கு வந்து ஒரு மாதிரி திக்கு திக்குங்குது.
என்ன
நான் தயவு ஐயோ ஏங்க கொஞ்சங்க தயவு செஞ்சு என்னை விடுங்க.
அது ஒண்ணும் இல்ல, ஹீரோயின்ஸே போறாங்க. நான்
நான் உங்களை வந்து நாளைக்கு வந்து உங்க எல்லாருமே interview எடுக்கிறேன்.
ஓகே ப்ரோ, இங்க பாருங்க.
எல்லாரும் கன்ஃபார்மா வரும். ஆனா நீங்க நல்ல ட்ரெஸ்ஸா போடுங்க கொஞ்சம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எனக்கு எனக்கு கொஞ்சம்
இது ஓகேவா?
ஆஹ் அந்த மாதிரி போடுங்க, அவங்கள மாதிரி
நான் கொஞ்சம் அடக்கமான பொண்ணு.
நாங்க எல்லாருமே சாரி தான் ப்ரோ கட்டியிருக்கோம்.
நான் வந்து கொஞ்சம் ஹோம்லி
சூப்பர்.
எல்லாரும் நாங்க தாலி கட்டுறோம்,
ஹோம்லி கேர்ள்.
ட்ரெடிஷ்னலா தான் இருப்போம், மாடர்னா இருக்க மாட்டோம்.
கன்ஃபார்மா வரணும், ஓகேவா?
நீங்க கண்டிப்பா எங்ககிட்ட வந்து interview எடுங்க.
ஆ ஓகே.
நான் வந்து கொஞ்சம் ஹோம்லி கேர்ள், நான் கொஞ்சம் அடக்க ஒடக்கமா இருப்பேன்.
நீங்க இவங்களையும் மாத்தி ஹோம்லயே வைங்க, நான் வந்து interview எடுக்கிறேன்.
நாளைக்கு நாங்களும் ஹோம்லயே தான் வருவோம்.
ஆ ஓகே,
நாளைக்கு
ஆ ஓகே.
கண்டிப்பா
எல்லாரும் நாங்க தாலி கட்டும்.
ஓகே
நீங்க இவங்க பாருங்க, நானும் ஹோம்லயே தான் வருவேன். நானும் உங்களை இங்கேயே கை வைக்கிறாங்க வேற.
என் பொண்ணு.
ஐயோ வேணாம், நான் போறேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஆ
நாளைக்கு நாங்க எல்லாருமே ட்ரெடிஷ்னலா தான் இருப்போம் ப்ரோ, ஓகேவா?
ஆ, ஸ்டார்ட் பண்ணிக்கங்க.
ஆ okay okay okay, bye bye bye.
காலைல interview எடுங்க. Okay, bye.
கை வச்சுக்கோங்க.
சரி அண்ணா, நன்றி
ஓகே,
எங்க
அண்ணா.
வரேங்க வரேங்க, பாய்.
ப்ரோவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அண்ணா எ- அண்ணா எங்க எனக்கு ஒரு மரியாதை
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன்.
பண்ணுங்க, ஷேர்
அண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆ
அண்ணா எனக்கு மரியாதை கொடுத்து என்னை என்னை மதிச்சு நீங்க
ஹாப்பி kuvagam.
ஆ இருங்க இருங்க இருங்க, கத்தாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இவ்வளவு தூரம். அண்ணா நன்றி நிஜமாலுமே.
என்னமோ சொல்ல வராங்க, கேட்டுப்போம். ம்
என்னை மதிச்சு நீங்க என்னை கேட்டீங்க எடுக்கிறேன்ட்டு, என்னை மதிச்சு எனக்காக இந்த ரூமுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆ ரூமு ரூமை கொடுத்து இவ்வளவு பேரை நாளைக்கு வீடியோ எடுக்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப thank you bro. Bro bro thank you thank you bro.
நான் தான் சொல்லணும். நன்றி
Thank you so much.
Thank you so much.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
எங்க அண்ணாவோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
போயிட்டு ஓகே,
Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பாய்.
ஏ குமாரு வாடா.
லைக் பண்ணுங்க.
சரி ஓகே, பண்ணிடுங்க.
ஏய் குமாரு, பாய்.
பாய் பாய் பாய்.
பாய்.
பாய்.